எங்கேயா இருக்கிறீங்க? எங்கேயா போறீங்க? I don't understand. Oh my God.
பின்னால் ஒருத்தன் வாரான், பின்னால் ஒருத்தன் வாரான். பின்னால பின்ன எவிட தண்ணிக்கா, எவிட தண்ணிக்கா.
என்னையா
முன்னுக்கு அஜினிக்கா
ஓ ஓ முன்னுக்கு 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 வாசல் இல்லை. நான் போட்டான், இந்த வாரான்.
ரெண்டு பேர் இருக்காங்கண்ணே.
ம். ஐயா.
அங்கதான் ரீகல் பண்ணுங்க.
ஐயா பாவம் பாய், இந்த அங்கே ரீகால் போட்டு எல்லாம் நெஞ்சு ஓடி வந்துட்டாங்க.
வார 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 குதிரை எடுத்துருவாங்க.
என்ன உலகம் இதுலேயும் ஒருத்தன்
வார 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 வார. ஓவர் ஆடுது,
Marked a location.
பாய். இந்த சட்டியா அந்த கல்லுல இந்த
ஓவர் ஆடுது.
Marked a location.
ரூயின்ஸ்ல
அந்த கல்லுல ஒருத்தன் பாய். பாய் இந்த கல்லு பாய்.
Marked a location.
அந்த ஓடுறான்,
கல்ல இந்த ரூயின்ஸ்லயும் இருக்காங்க. ரூயின்ஸ்ல
இந்த ஓடுறான் வினித், இந்த ஓடுறான்.
Marked a location.
அவன்கிட்ட ஏடபிள்யூ சொல்றாங்க.
போட் ஓட்ட என்று நிற்கிறேன் காலையில்.
இந்த சட்டியா இந்த கல்லுல இருக்கான் ஒருத்தன். இந்த கல்லு
ஐயோ எனக்கு எம்எஸ் எனக்கு
வாரான், இது புல்ஃபாய் வாரான்.
ஏடிஏ விழுந்துருச்சு.
எனக்கு எம்எஸ்ஜி
இந்த வந்துட்டான் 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 வந்துட்டான்,
மூணு ஃபுல் சத்தம் கேக்குது.
இந்த வந்துட்டான். ஐயா அடிங்க ஐயா, நல்ல அடி வாங்கியிருக்கான், அடிங்க தானே.
லாக் ஆகுது பயங்கரமா. எனக்கு பயங்கர லாக்.
இந்த வாரான் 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 வாரான். தலை தலை இந்த முன்னுக்கு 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 இந்த முன்னுக்கு இங்க
Marked a location.
நாளைக்கு பார்த்து சொல்றானா அவன் எனக்கே இல்லை.
Okay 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 okay.
நானும் கோல் பண்ணலையே, ஒருத்தரும் கைக்கு.
போய் இருங்க ஜி, இருங்க ஜி, எனக்கு பிங்கா இருக்கு.
அப்போ நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்க்கறேன்.
இருங்க இருங்க இருங்க.
தெரியா காலையில் ஓடுது நேரம் போல ஓடுது.
ஓ ஆ கண்ட கண்ட உல்ஃபால சுத்துறாங்களே, எனக்கு
Watch out!
இந்த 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 வடத்த இந்த வடத்த இந்த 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 முன்னுக்கு முன்னுக்கு
மார்க் பண்ண தெரியாது. கல்லா முன் கல்லா எங்கேயா?
மரம்.
Help!
வாரான் ஜி அடிங்க.
வருவானீங்க. இங்கால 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 ஜி இங்கால இங்கால.
Watch out! Watch out!
வர வர உல்ஃபா உல்ஃபா உல்ஃபா.
பூல்ஃபா மாறக்குள்ள அடிங்க ஜி.
அதான்
கிட்ட போங்க கிட்ட போங்க கிட்ட போங்க. எப்படியும் பூல்ஃபா மாறுவீர். அந்த டைமிங்ல அடிங்க,
இதால மாற போறோம் மாற போறோம். ஓடுறோம் ஓடுறோம்.
விடாதீங்க. பூல்ஃபா மாறுற டைமிங்ல அடிங்க.
ரீலோட் பண்ணுங்க ரீலோட் பண்ணுங்க. ரெண்டு
மாறிட்டான் மாறிட்டான்
Watch out!
அடி
மாறிட்டா மாறிட்டா.
மாறிட்டான்.
அடி.
ஆ
Victory belongs to us.
அப்பா முதல் சிக்கன்.
Awesome.
வா, ரெண்டாவது நினைக்கிறேன்.
அப்பா இது ஐயோ அப்பா
மூன்றாவதா? ரெண்டாவது. வா, நல்ல டென்ஷன் என்ன உங்களுக்கு?
அவன் ஓடுறான், டென்ஷன் ஆகி விட்டான். இது ஒரு ஆள் வந்து ஆடா படுத்து கிடக்காதாரு வினிதா அங்க நொக்கில் இருக்காரு அவரு.
வினித்.
வந்து
அவ்வளோ தூரம் போகுமா?
யா
ட்ரை ட்ரை பண்ணும் வந்து பெரிய பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு இன்றைக்கு.
ஐயோ ஐயோ, என்ன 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 வீட்டில் அனுப்பி. ஐயோ,
உங்களை ஓடக்குள்ளே அடிப்பானல் பாருங்க.
எப்படி நான் பறந்து வந்துட்டேன்.
ஓடி வந்துட்டேன், எனக்கு சப்போர்ட் தாங்க.
மேல ஒருத்தன் நிக்கிறான்.
ஓ கில் வந்துட்டு
what do you mean?
Help!
Kill வந்திருக்குமே.
ஒரு நொக்கில் அந்த கில் வந்து இல்லை, அதை சொல்ல மற்ற
மேலால மேலால மேலால
பவிந்து உள்ளுக்குள்ள வரலையா?
ஒருத்தன் என்ன நல்ல உள்ள வரல. நான் கையால குத்துறான் ஐயா. ஓ my God.
நான் வெளியில கேட்குறேன்னு சொன்னேன். எங்க எவிடத்தை அந்த அடிக்கானது? இங்க எனக்கு முன்னுக்கு இருக்கான்.
வராங்க போல பார்த்து.
ஓ எனக்கு முன்னுக்கு இருக்கான். கொஞ்சம் போறங்க, வாரம் ரெண்டு பேர் இருக்கானுங்க.
கிருஷ்ணா நீங்க போனா பார்த்துட்டான் போல பாத்து.
ஒருத்தன் நொக்கு
நாளை கையால குத்தணும் நீங்க.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே. முடிஞ்சா?
எப்படி போங்களா ஐயா?
நான் குதிரை எடுத்துட்டு நிற்கிறேன். இந்த குதிரை கிடைக்குது.
ஜூஸ் இருக்கு எனக்கு.
ஓகே.
ஆ,
கட்டத்துறப்பையும் பைக்லாம் வரும், வேற பைக்கில் வராது.
நான் வாரது என்ன?
இந்த ரீகால் கிட்ட எனிமியா?
this is horse. This is horse. Sorry, that is horse.
ஐயோ ஐயோ, வாங்கய்யா வாங்கய்யா. எனிமே இதுல.
எனிமியாஜி
ஓ
ஓ enemy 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 enemy.
Mark பண்ணுங்க, மார்க் பண்ணுங்க, லொக்கேஷனை Mark பண்ணுங்க.
Watch out!
சரி, அந்த மார்க் பண்ணிருக்க.
இதுல ஓடுறான், இதுல ஓடுறான்.
பாய், உங்ககிட்ட ஒருத்தன்
எனக்கு
இங்க எனக்கிட்ட ஒருத்தன்
இறங்குறான்.
எனிமி இறங்குது இறங்குது.
இறங்கி இருக்கான்.
யார் அது?
எனக்கு முன்னுக்கு ஒருத்தன் இறங்கி இருக்கான்.
குட்.
கண் எடுபடுது இல்லையா?
Help!
ஆ
கோவிந்தார் அடிச்சது எங்க?
அதான் ரீலோட் பண்ணக்குள்ள வந்துட்டேன். ஒருத்தன் ரீகால் போங்களேன். ஆ ரீகால் இல்லை
ரீகால் இருக்கா பாயிண்ட்?
இல்லை இல்லை.
ரீகால் இல்லை.
அந்த மலையில இருந்து போட்டீங்களா? என்ன அடிச்சாங்க போட்டீங்களா?
எனக்கு முன்னுக்கு ஒருத்தன் இருக்கான்.
உங்களுக்கு முன்னுக்கா? இதுலயா?
Marked a location.
அந்த இஞ்சால ஓடுறான் தலை, இந்த பக்கம் ஓடுறான்.
வந்துட்டு வந்துட்டு
Marked a location.
சுத்தி எனிமி.
இந்த வீட்டுக்கு அடி வாங்கிட்டு வந்திருக்கான்.
Marked a location.
இந்த வீட்டுல இருக்கான்
இப்போ ஆடுதே இல்லையே.
Marked a location.
பயந்தே, அந்த வீட்டுல இருக்கான்.
ரீகால் நான் செத்துட்டேன், நான் செத்துட்டேன்,
அந்த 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 மதில்ல இருக்கான். சரியா
நான் செத்துட்டேன் ஐயா. ஐயா
துஷாந்த், இந்த மதில்ல
Marked a location.
அடிமாமா அடிமாமா அடிமாமா.
அவனை போட்டு விடுங்க.
ரைட்
Help!
கடையே
பாடி.
போடுங்க போடுங்க. ஆமா
ஓ இவரு முடிச்சிடும்.
போட்டுட்டாங்க.
இப்ப என்ன செய்யறது?
ஆமாம் ஆமாம். ஜோனுக்கு போங்க, ஜோனுக்கு.
உங்கள்கிட்ட ஆளா?
ஜியான் என்ன இதெல்லாம்?
எனக்குடா
இந்த கண்ணுக்கு ஃபோர் எக்ஸ் போட்டு அடிக்கிறீங்க.
இந்த ஃபேமஸ் எடுக்கலாமா இப்ப அம்மா?
ம், என்ன எடுக்கலாம்?
அரேனால ஃபேமஸ் எடுக்கலாம்.
இல்ல இல்ல எடுக்கல.
என்னத்தை எடுக்கலாம் ஐயா?
இந்த கண்ணு அரேனால எடுக்கலாம்.
ஏறுறீங்களா? என்ன எந்த இதுல ஏறுறீங்களா?
ஓ, எடுக்கலாம் தான்.
ஆ நீங்க இது
இல்ல இல்ல இல்ல, நான் சொன்னேன் தானே இது பட்டத்தரப்பையும் வராண்டு.
மறந்துட்டேன்.
சரி, கட்டத்துல சாக போகுது I think.
ஐயோ ஐயோ,
<laughs>
அவனு நொக்குல கிடக்கான்.
வாவ், ஏன் என்னதெல்லாம் ஹெல்த் போடுங்க.
3 versus
வா, 6 கில்
நான் அவனுக்கு முன்னுக்கு கல்லுக்கு பின்னுக்கு கவரா இல்லையா?
முடியல.
சும்மா போங்க வாயன். 3 பேர் இருக்கான் இன்னும்.
குதிரை சேஃபையா பாஞ்சு அடிச்சிடலாம். நான் முன் பக்கம் இல்ல, மாறித்தான் அடிக்கும்.
3 பேரும் போடுங்க. 9 கில் எடுங்க.
எங்க இருக்கான்னு தெரியல.
வா வா அந்த அந்த ஓ இல்ல, அது குதிரை அது.
ஷே.
ஓ என்ன 360 அடிச்சிட்டீங்க.
ஆ.
சரி, நான் கவர்ல தான் இருக்கேன்.
Location.
எனக்கு நான் கவர்ல தான் இருக்கேன்.
Marked a location.
நீங்க அங்கிட்டு இருக்கீங்க ரிஷா, நீங்க வாங்கலையா?
Marked a location.
கவர்ல தான் இருக்கேன் நான்.
கீழே விழுந்து தரையா?
கவர்
கீழே விழுந்து மேல
கவர்
உங்களோட ஒருத்தனே உங்களுக்கு அடிச்சவனா?
நான் என்ன வந்து கை வைக்கணும்
இன்னொருத்தனையும் போட்டுட்டேன். இன்னொரு
வா.
வைக்கணும், கை கை வைக்கணும்.
மேல மேல ஆள் ஆள் போயிடுச்சு.
பா முடிஞ்சுடா.
Help!
என்னண்டியா மேல போறது?
என்னையா அது?
சரி
அவன் எப்படி அங்கிருந்து அடிச்சான்? அந்த வாரான் வாரான் வினித்து இதால ஏறி வாரான்.
Watch out!
என்னடா வாங்க, என்னடா வாங்க, அதால ஏறி வரக்குள்ள அடிக்கல. நான் உங்கள்கிட்ட வாரேன்.
ஓகே.
ஒருத்தன் வந்து இறங்குறான்.
என்னையா
வருவானே.
ஷவா.
வா மேல போ. ஏ hacker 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 hacker. இவனை பாத்தீங்களா?
ஓ அடி வாங்கிட்டு ஓடுனா.
ஜி
ஓ
ஓ அடி வாங்கிட்டு பாஞ்சு போறான் பாத்தீங்களா?
அடி வாங்கி தான் நெஞ்ச.
ஆனா கில் எனக்கு வேற, கில் எனக்கு வரல பாத்தீங்களா?
நொக்காயிட்டு பாஞ்சு போறான் ஐயா.
வெளியில வழி அந்த குதிரை.
உங்களுக்கு நீங்க பாஞ்சீங்கன்னா காலுக்குள்ளே குதிரை இருக்கு.
ஏத்திங்கயா?
ஓ ஓ யாரா வாரீங்களா என்னோட?
இருக்கா குதிரை?
தெரியலண்ணே.
இல்லை தேவையில்லை, நமக்கு எல்லாருக்கும் இது இருக்கு.
வா முன்னுக்கு எனிமி, முன்னுக்கு எனிமி வாங்கோ.
நான் போய் கொண்டிருக்கேன். கிச்சி கிச்சி அடைங்களா ஐயா?
இதுதான் தவறானது.
இந்த இவன் வாரான். என்ன வுல்ஃப் வருது, வுல்ஃப்
எங்கிட்டு
போட்டேன்.
இல்லை கான் வினித் பாருங்க,
Watch out!
முடிச்சிட்டீங்களா?
நல்லா உங்களுக்கு நல்ல வியூ இருக்கும்.
அவனை முடிச்சிட்டேன்.
அம்மா தலை சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
இப்ப நமக்கு 4 பேர் தான்.
Help!
அட்ட பாவியலா.
பின்னாடி வந்துட்டான், முன்னாடி வந்துட்டான், சுத்தி வந்துட்டான்.
ஓ என்ன சொல்ல, அப்ப இந்த சிக்கன் இல்லையா? என்ன சொல்ல,
போன சிக்கன் தான் எனக்கு.
அது நுசாவில ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்களே ப்ரோ. என்ன சொல்ல.
நானும் பண்ணேன்.
வினித் எங்க எனிமி
ஐயோ என்னையா புல்லட் எடுக்கிறான்ல அம்மாடி.
ப்ரோ? எங்க இருந்து ப்ரோ அடிக்கிறான்? இந்த பறந்து வரான் ப்ரோ.
மார்க் பண்ணுங்க ப்ரோ.
போட்டேன் ப்ரோ.
ஸ்கோப் இல்லையா வினித்?
ப்ரோ அடிய பாத்தீங்களா ப்ரோ? அவன் அந்த நொக்கானவனை இது பண்ண போறாங்க ப்ரோ.
பார்த்தேன்.
ப்ரோ நொக்கானவனை,
இதுக்குள்ள இதுல ஹெல்த் போடு.
ப்ரோ நொக்கானவனை ரிவைவ் பண்ண போறான் ப்ரோ.
அடிங்க அடி. இதுல ரெண்டு பேர் ஓப்பன்ல இருக்காங்க. இன்னொருத்தன் இன்னொருத்தன் வினித் ஓப்பன்ல ஓப்பன்ல ஓப்பன்ல. என்ன வினித்?
ஏ.
அடிக்க.